இதுதான் நம்ம Bismi ஆடியோ வேர்ல்டு, கோயம்புத்தூர் மாவட்டம் Pollachi. Car accessories, Android set, amplifier, sub amp, tube, seat cover, mat, full mat, all material இங்கே தான் நம்ம ப்ரொடக்ஷன் ஃபிட்டிங் பண்ணுறோம். இது பார்த்தீங்கன்னா கார் அக்சசரி ஷோரூமு. இதுலேயே பார்த்தீங்கன்னா இந்த கம்பெனிலேயே நம்மகிட்ட டெமோ தேட்டர் டெமோ ரூமும் இருக்குது. இங்கேயே கஸ்டமர்ஸ் வெயிட் பண்ணுறக்கும், கஸ்டமர் வந்தால் 5.1 ஹோம் தேட்டர் எப்படி இருக்கும்னு காமிக்கிறதுக்கு ஹோம் தேட்டர் டெமோ ரூம் ரெடியாக இருக்குது, காமிக்கிற பாருங்கள். இதுதான் தேட்டர் ரூம். கஸ்டமர்ஸ் வந்தாங்கன்னா இதில் வந்து நம்ம டெமோ தேட்டர் காமிப்போம். படம் என்ன எப்படி இருக்குது, எஃபெக்ட் எப்படி இருக்குது அப்படிங்கிறத ரிசல்ட் காட்டுவோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம amplifier, speaker box, cabinet panel எல்லாம் ரா மெட்டீரியல் எல்லாமே இருக்கிற கடை பார்த்தீங்கன்னா நம்ம குடோன்னு பேக் சைடில் இருக்குது. அந்த எல்லோ போர்டு தெரியுது பாருங்கள், அந்த போர்டுலேருந்து நம்ம லெஃப்ட்டு போகணும். இங்கேருந்து நம்ம லெஃப்ட்டு போனோம்னா இங்கே தான் பிஸ்மியோட கார் பார்க்கிங் இருக்குது. டோட்டலாக A to Z எல்லாமே இங்கே தான் நம்ம ப்ரொடக்ஷன் மேனுஃபேக்சரிங் பண்ணுறோம், சப்ளையும் பண்ணுறோம். இங்கே ஜென்செட் இருக்குது பாருங்கள். இதில் நம்ம speaker பாக்ஸ் எல்லாம் பெயிண்ட் பண்ணி வேலை நடந்துகிட்ருக்குது. இங்கே தான் speaker பாக்ஸ் மேனுஃபேக்சரிங் பண்ணுற கட்டிங் ரூம் இதுக்குள்ளே தான் இருக்குது. இதுக்குள்ளே தான் கட்டிங் ரூம் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஹீட் சிங் அலுமினியம் பிளேட்டுகளாக கட்டிங் பண்ணுற செக்ஷன் இந்த பக்கம் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா speaker பாக்ஸ், கார்பெட்டு, துணி, மைக்கா அதெல்லாம் ஃபினிஷிங் பண்ணி ஒட்டிகிட்டு இருக்கிற இடம். இங்கே ப்ரொடக்ஷனில் இது ஒட்டிகிட்டு இருப்பாங்க இங்கே. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே பக்கம் bass tube, all model bass tube இதுக்குள்ளே இருக்கும். இதுதான் நம்ம ஹோல்சேல் ஷாப், கவுண்டர் சேல். இங்கே தான் கஸ்டமர்ஸ் எல்லாம் spare parts வாங்குறவங்க நின்று இங்கே தான் கஸ்டமர்ஸ் ஸ்பேர் வாங்குவாங்க. இது counter sale. Speaker box, Bluetooth speakers, all electronics goods இருக்கும். இங்கே வந்து சர்வீஸ் செக்ஷன், இந்த ரெண்டு டேபிள் சர்வீஸ் செக்ஷன். இந்த ரெண்டு டேபிள் பார்த்தீங்கன்னா board assembling, heat sink IC aluminium போட்டு ஃபிட்டிங் பண்ணி போர்டு பண்ணிகிட்டு இருப்பாங்க. இது பார்த்தீங்கன்னா cabinet, speakers, box, subwoofer, all material இதில் தான் இருக்குது. எல்லா ரேக்கெல்லாம் இதுக்குள்ளே ரேக்குள்ளே ஜாமான் இருக்குது, இதுக்குள்ளே ஜாமான் இருக்குது பாருங்கள். இந்த பில்லிங் செக்ஷன் இங்கே தான் உட்காந்து ஆன்லைன் பில் போடுவாங்க.
இது பாருங்கள், ஆல் மெட்டீரியல் இருக்குது இதுக்குள்ளே. All material, screws, nut, box, speakers models, subwoofer, woofer, all மாடலும் நம்ம இந்த லைனில் இருக்குது. எலக்ட்ரானிக்ஸ் ஆல் மெட்டீரியலும் இந்த பாக்ஸில் ட்ரேல தான் நம்மகிட்ட ஃபுல்லாக இருக்குது. இதுதான் Bismi audio owner, I mean என்னோடய டேபிள், என்னோடய சேர். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆம்பிளிஃபயர்ஸ் அசம்பிளிங் டீம் இங்கே அசம்பிள் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. Stereo amp, 5.1 amp, 2.1 amp amp assemble பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இங்கே டெஸ்ட் ஓடிக்கிட்டே இருக்கும். ரெடியாக amplifier செஞ்சு ரெடியாக இங்கே இருக்கும். 2.1, 4.1 stereo amp இதெல்லாமே இந்த amplifier இங்கே ரெடியாக இருக்கும்.